காப்பு கட்டுதல். தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளிற்கு முன்தினம் தங்கள் வீடுகள், பணிபுரியும் இடங்கள், வியாபார நிறுவனங்கள், பயன்படுத்தும் வாகனங்கள் இவற்றில் காப்பு கட்டுதல் எனும் பழக்கத்தை வைத்துள்ளனர். ஏன், எதற்கு என்று பார்ப்போம். காப்பு கட்டுதல் என்றால் என்ன? காப்பு கட்டுதல் என்பது ஆவாரம்பூ, சிறுபீளைப்பூ, வேப்பிலை, தும்பை, நாயுருவி, தலைப்புல் என ஆறு வகையான செடிகள் காப்பு கட்டுதலுக்கு பயன்படுத்தி வந்தனர். ஆனால் தற்காலத்தில் மூன்று வகை மட்டுமே, அதாவது ஆவாரை, சிறுபீளை, வேப்பிலை மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. தை மாதம் முதல் ஏற்படும் பருவநிலை மாற்றத்தால் நிறைய நோய்கள் மனிதர்களையும் கால்நடைகளையும் தாக்கும். எனவேதான் மார்கழி மாத கடைசி நாள் காப்பு கட்டுதல் நிகழ்வு நடைபெறுகிறது. பருவநிலை மாற்றத்தால் நோய் தொற்று வராமல் இருக்க வீட்டை சுத்தம் செய்து சுண்ணாம்பு பூசுவார்கள். பின் மார்கழி கடைசி நாளில் காப்பு கட்டுவார்கள். அதில் வேப்பிலை, ஆவாரம்பூ, சிறுபீளைப்பூ என இம்மூன்றையும் சேர்த்து கட்டி வீட்டின் நுழைவாயிலிலும் வீட்டில் பயன்படுத்தப்படும் அனைத்து பகுதியிலும் இதனை வைப்பார்கள். இதனை வைக்க காரணம், ஆவாரம்பூ வெப்பம் வீட்டிற்குள் வராமல் தடுக்கும். இதனால் வெப்பத்தால் உடல் சமநிலை இழக்காமல் இருக்கும். சிறுபீளை உடலில் உள்ள நீர்ச்சத்துக்களையும் தாதுக்களையும் சமநிலையில் வைக்க உதவும். வேப்பிலை வெப்பத்தால் தோல் பாதிக்கப்பட்டு தோல் நோய்கள் வராமல் இருக்க உதவும் மற்றும் வீட்டிற்குள் சிறு சிறு பூச்சிகள் வரவிடாமல் தடுக்கும். இம்மூன்றின் மீது காற்றுப்பட்டு அப்பகுதி முழுவதும் பரவுவதால் அப்பகுதியும் அங்குள்ள உயிரினங்களும் பாதுகாக்கப்படும். எனவேதான் தமிழர்கள் தைப்பொங்கல் நாளின் முன்தினத்தில் காப்பு கட்டி பொங்கலை கொண்டாடுகின்றனர். நன்றி, வணக்கம்.